DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கங்கள். மனிதர்களாகிய நாங்கள் மகிழ்ச்சியாக உடலியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் இருப்பதற்கு மிக அவசியமானது தண்ணீர். ஆக இந்த உலகத்தினுடைய தண்ணீர் தேவை 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரட்டிப்பாகிறது. தற்பொழுது இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு 100 கோடி பேருக்கு உலகத்தில் ஒரு நல்ல தண்ணீர் குடிப்பதற்கு இல்லை என்ற ஆய்வு முடிவு வெளிவந்திருக்கிறது. அப்போ 22 லட்சம் மக்கள் மாசு நீரை பருகுகிறார்கள். அதில் இலங்கை மக்களும் அதில் யாழ்ப்பாண மக்களும் அடங்குகின்றார்கள். ஆக இந்த நீர் இல்லாது நாங்கள் வாழ முடியாது. அப்போ நீரை சேகரிக்க வேண்டும், நீரை சரியாக பருக வேண்டும். இப்போ சரியான வெயில் காலம், இடைக்கிட மழையும் பெய்கிறது. இப்போ பிள்ளைகளுக்கு அது தொடர்பான விழிப்புணர்வு முன்பள்ளிகளில் இருந்து பாடசாலைகளில் இருந்து பல்கலைக்கழகங்கள் வரை இந்த வேலை செய்கிற இடங்கள்லையும் எல்லோருமே குறிப்பிட்ட குறிப்பிட்ட நேரங்களுக்கு இடையிலே நீரை பருகுதல் வேண்டும். நல்ல சுத்தமான நீரை பருகுதல் வேண்டும். பல நோய்களுக்கு நிவாரணம் தருகின்றது. இது மிக முக்கியமானது. உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், டென்ஷன், கோபம் என்பவற்றை குறைப்பதற்கு நீரை இவ்வாறு இருந்தியபடி அருந்த வேண்டும். பாருங்கள், அதில் மிக முக்கியமானது நீர். ஆக எங்களுடைய யாழ்ப்பாண குடாநாட்டுக்கு நீர் ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ நிலத்தடி நீரை கூடுதலாக பயன்படுத்துகிறோம். வெளியிலிருந்து நீரை கிளிநொச்சியிலிருந்து எடுக்கிறது தொடர்பான பல பிரச்சனைகளும் விமர்சனங்களும். இந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அப்போ கடந்த அதாவது 100 ஆண்டுகளாக எங்களுக்கு இந்த தொண்டமனாறு நீரேந்து பிரதேசம், தொண்டமனாறு அதனுடைய அந்த நன்னீரை சேமிக்கின்ற திட்டம் படிப்படியாக செயலாற்றப்பட்டு இப்பொழுது கடந்த 5 வருடத்தில் கடலுக்கு அந்த நன்னீரை செல்ல விடாமல் தடுத்து ஒரு புதிய புரட்சி அச்சுவேலி மற்றும் இந்த தொண்டமனாறு இந்த இரு பகுதிகளிலும் இருக்கின்ற பிரதேசங்கள் முழுக்க நன்னீராக மாறிக்கொண்டிருக்கிறது. மக்கள் விவசாயம் செய்ய தொடங்கி விட்டார்கள். அந்த தொண்டமனாறு நீரேந்த பிரதேசத்துக்கு அங்கால கடல், இங்கால நல்ல தண்ணீர், அதை மாடுகள் வந்து குடிக்கின்றன. அந்த பிரதேசத்துல மக்கள் இப்ப வெங்காயம் ஏனைய விவசாயங்களை செய்ய தொடங்கிவிட்டார்கள். அப்போ பாருங்க, நாங்கள் இந்த நீரை சேமிக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி இது. நீர்ப்பாசன திணைக்களம், அதனுடைய பொறியியலாளர்கள் எல்லோருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு மிகச்சிறந்த முறையில் இந்த செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதே போல தீவக பிரதேசங்களில் இந்திய அரசாங்கம், ஏனைய நிறுவனங்கள், என்ஜிஓஸினோட உதவியோட மழை நீரை சேமிக்கின்ற திட்டங்கள். அதே போல் எங்களுடைய நிலத்தடி நீரை நாங்கள் வீணாக கடலுக்கு தண்ணீர் போகாமல் சேமிக்கின்ற திட்டங்கள். ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளும் எல்லோரும் மிக ஆர்வமாக இந்த தேர்தலில் நிற்க இருக்கிறார்கள். அந்த தேர்தலில் நிற்கிற எல்லாரும் நீரின்றி அமையாத உலகு. ஆக உங்களுடைய உள்ளூராட்சி பிரதேசத்துல அந்த நீரை சேமித்து மக்களுக்கு தூய நீரை கொடுக்கின்ற ஒரு செயற்திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். இதான் மக்களுக்கு நீங்கள் செய்வது, மக்கள் எதிர்பார்ப்பது, மக்களுக்கு கொடுப்பது எமது மண்ணுக்கு. ஆக இந்த நீரை சேமித்தலும் நீரை சரியாக பயன்படுத்துதலும் அதை எங்களுடைய சுகாதாரத்துக்கு பயன்படுத்துதலும் அந்த நீரை சரியாக சேமித்து அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கொடுப்பதற்கான செயலாற்றுகைகள். அப்போ இப்போ இந்த ஏப்ரல் மாதம் வந்துட்டுது, இனி இன்னும் ஒரு 5-6 மாதத்தில் மாரிகாலம் வரப்போகிறது. ஆகவே நாங்கள் இந்த மழை நீரை சேகரித்து எமது மண்ணை செழிப்பாக்குவோம், மக்களை சிறந்த உடலியல் உளவியல் ஆற்றல் உள்ளவர்கள் ஆக்குவோம். நன்றி, வணக்கம்.